Kausalya அவங்க ரெண்டு மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு மருமகளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கௌசல்யா அம்மா அவங்க மகளுக்கும் மகன்களுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. சின்ன பையனை தனியா, பெரிய பையனை தனியா, மருமகளை தனித்தனியா வச்சுட்டாங்க. ஏன்னா எந்த சண்டையும் உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, சின்ன விஷயம்தான் நாளைக்கு பெரிய விஷயமா ஆகும்னுட்டு அவங்க யூகிச்சாங்க. அதனால எல்லாம் தனித்தனியா வச்சாங்க. கௌசல்யா அம்மா கொஞ்ச நாள் பெரிய பையன் ராஜேஷ் வீட்லயும் கொஞ்ச நாள் சின்ன பையன் ராகேஷ் வீட்லயும் இருப்பாங்க. இப்படிதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு காவியா வர நாள் அன்னைக்கு மட்டும் குடும்பமா எல்லாரும் சேர்ந்து ஒன்னு ராஜேஷோட வீட்டுல இல்லைன்னா ராகேஷோட வீட்டுல சந்திப்பாங்க. யாரு எங்க இருந்தாலும் ராத்திரி ஆனா மட்டும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நதி கிட்ட போய் சாப்பிடுறது அவங்க குடும்பத்தோட வழக்கம். இந்த வழக்கம் என்னவோ கௌசல்யா அம்மாவால தான் வந்தது இந்த வீட்டுக்கு. ஏன்னா ராகேஷ், ராஜேஷ், காவியா சின்ன குழந்தைங்களா இருந்தபோது அவங்கள நதிக்கிட்ட கூட்டிட்டு போய் அங்க இருக்க சந்திரனை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க. என்னங்க என்னங்க இது, தினமும் எல்லாத்தையும் பேக் பண்ணி அதை எல்லாம் தூக்கிட்டு அங்க போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வரதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுறேன். இதுல குழந்தைங்கள பாத்துக்கணும், வீடை பாத்துக்கணும், ஆஃபீஸ் வேலையை வேற பாத்துக்கணும். இப்படி தினமும் ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கு. அங்க போய் சாப்பிட்றதுக்கு இங்கேயே எல்லாரும் சாப்பிடலாம் இல்லைங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
என்ன கீர்த்தி, இப்ப என்ன ஆச்சு சொல்லு? எதுக்காக இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருக்க? எல்லாத்துலயும் முடியாதுதான் ஒத்துக்கிறேன். நான் வேணா உனக்கு உதவி செய்யறேன். ஆபீஸ் வேலையும் பாத்துக்கிறது இதெல்லாம் பாத்துக்கிறதும் கஷ்டம்தான். பேக தூக்கிட்டு வர்றதுல என்ன ஆயிட போறோம்? நாங்க இத ரொம்ப வழக்கமா வச்சிருக்கோம் தெரியுமா? எங்க குடும்பத்துல எல்லாரும் எப்பயாவது தான் சந்திக்கிறோம். அப்ப இருக்கும்போது எல்லாரும் ஒன்னா நதிக்கிட்ட சாப்பிடுறது பழக்கம். எங்க அம்மாவும் சின்ன வயசுல இருந்தே இத பழக்கிட்டாங்க. இதுல என்ன இருக்கு கீர்த்தி?
ஆ, என்னால் சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்படி பேசினா நான் என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு கீர்த்தி அங்கேருந்து போயிட்டா. அப்பதான் கீர்த்தியோட வீட்டுக்கு அவளோட உருவத்தி குசுமா வந்தா. அக்கா, இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுக்கா. அப்பப்பப்பப்பா, ஆஃபீஸில் எவ்வளோ வேலை. இதை வந்து அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. சமைச்சு வை, எல்லாரும் நதிக்கிட்ட போய் சாப்பிடலான்றாரு. இதே வேலையா போச்சு. என்னால இங்கேயும் பார்த்துக்கிட்டு அங்கேயும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இங்க சாப்பிட்டாதான் என்ன குறைஞ்சிருவாங்களா இவங்க குடும்பம் கேட்குறேன். அங்கதான் போய் சாப்பிடணுமா? என்னம்மா என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நதி கிட்ட போய் சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? என் பசங்க சின்ன வயசுல இருந்து அங்கதான் சாப்பிடுவாங்க தெரியுமா? காவியாவை, ராகேஷ, ராஜேஷ அழகா அந்த சந்திரனை காட்டி நதி கிட்ட காட்டி ஊட்டி விடுவேன். அவங்களுக்கு அங்க போய் சாப்பிட்டாதான் நிம்மதியா இருக்கும். வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்து சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ்ன்றீங்களே, ஸ்ட்ரெஸ் அதுதான் வரும். வெளியே போய் சாப்பிட்டாதானே நல்லா காத்தோட்டமா காத்து வாங்கிக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஆரோக்கியமாவும் இருக்க முடியும். இதுல எந்த பிரச்சனையும் இல்லையேம்மா. நீங்க ஏன் வேணான்னு சொல்றீங்கன்னு தான் தெரியல. இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லுங்க? எப்பயாதான் பாக்குறோம்.
ஐயோ அதுக்கு இல்லதா, எங்களால் எல்லா வேலையும் பார்க்க முடியல தெரியுமா? ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரோம், அப்புறமா குழந்தைங்கள பார்த்துக்குறோம், வீடை பார்த்துக்குறோம், அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வேலை செய்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நதிக்கிட்ட சாப்பிட்றதுக்குள்ளே டயர்டாயிடுது. அதுக்கு இங்கேயே சாப்பிட்லான்றலால. ஆமா அத்தை, அக்கா சொல்றது கூட கரெக்டு தான். தினமும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லாம் பண்ணுறதுக்குள்ள நாங்கள் ஒரு வழி ஆயிடுறோம், அதனால தான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆ, ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட பையனுங்களுக்கு அர்த்தம் புரியுற மாதிரி சொல்லணும். மருமகளுக்கு சொல்றது கூட கரெக்டு தானே, அவங்கள்தையும் பார்க்கணும் அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு கௌசல்யா அம்மா அவங்க பையனுங்க கிட்ட போனாங்க. அப்ப இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நதியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு ரெண்டு மகன்களும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கப்பா ராகேஷ், ராஜேஷ், நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா? ஒன்னும் இல்லப்பா, ரெண்டு மருமகளுங்க கிட்டயும் பேசினேன். அவளுங்க காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு மறுபடியும் வந்து வீட்டு வேலையை பார்க்குறாங்க. இப்படி தினமும் இருக்கிறதுனால இதில் போகிற வதைக்கு நம்ம வேற எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்து நதி கிட்ட சாப்பிட்றோம். அது அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கு போல இருக்குப்பா. அதனால அவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? நம்ம நதி கிட்ட சாப்பிடாம அவங்களுக்காக வீட்டுக்குள்ளேயே சாப்பிடலான்னு நினைக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன். நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அவங்களோட சௌரியத்தையும் நம்ம பார்க்கணும்ல. நம்ம சந்தோஷத்தை மட்டும் நம்ம பார்த்தா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க? அவங்களும் மனுஷங்க தானேப்பா. நாளெல்லாம் உழைச்சு ஆஃபீஸ்க்கு போயும் உழைச்சிக்கிட்டு உங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வெறும் ஆஃபீஸ்க்கு தான் போறீங்க, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறது இல்ல, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்களே. இப்படி அவங்க கஷ்டப்படாம இருக்க என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வியாபாரத்தை வச்சு கொடுத்தோன்னா ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய வேலையே இருக்காது. அவங்க நிம்மதியா வியாபாரத்தை சின்ன அளவுல பண்ணாலும் நல்லபடியா பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதுவும் இதே இடத்துல வச்சு கொடுத்துட்டோன்னா நமக்கும் சௌரியமா இருக்கும். வீட்டுக்கு போக வேண்டிய வேலையும் இருக்காது, நம்மளும் அடிக்கடி இங்கே இருப்போம். என்னப்பா சொல்றீங்க? மருமகளுங்களுக்கு இதே இடத்துல ஒரு நல்ல கடையை ஓபன் பண்ணி கொடுத்துருவோமா? நல்லா கொண்டு வருவாங்க பாருங்களேன்.
அம்மா, நீங்க சொல்றது எல்லாமே நல்லாதாம்மா இருக்கு. ஆனா இந்த ஐடியாவை ஒரு தடவை கீர்த்தி கிட்டயும் குசுமா கிட்டயும் கேளுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுல.
நீங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு உதவியா இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா ஒத்துக்க போறாங்க.
சரிம்மா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா போதும்.
அப்படின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்தாங்க. கீர்த்தியும் குசுமாவும் வரதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் நதிக்கிட்ட எடுத்துட்டு வந்தோன்னே ராஜேஷ் கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
சாரி கீர்த்தி, என்னால நீ ரொம்ப கஷ்டப்படுறல. வீடையும் பாத்துக்கிட்டு ஆபீஸ் வேலையும் பாத்துக்கிட்டு குழந்தையும் பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்தோடனே நாங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டு இங்க எடுத்துக்கிட்டு வர்றது எல்லாமே உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். எல்லா சாப்பாடும் இங்க எடுத்துட்டு வர்றதுக்கு, மறுபடியும் பேக்கை தூக்கிட்டு போறதுக்கு. அதனால நான் ஒரு ஐடியால இருக்கேன். பேசாம நீயும் குசுமாவும் சேர்ந்து இதே இடத்துல ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுக்கோங்க.
அதெல்லாம் சரி, ஆமா என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் உங்ககிட்ட? ஆ, எதுவா இருந்தாலும் நல்லது நடந்தா சரிதான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராகேஷ் கூட அவரோட மனைவி குசுமா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
சாரி குசுமா, எனக்கு புரியுது எங்களால நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னுட்டு. வீட்டு வேலை செய்யணும், குழந்தைங்களை பாத்துக்கணும், நீங்க ஆபீஸ்க்கு போய் சம்பாதிக்கணும், எங்களை பாத்துக்கணும். அப்புறம் நீங்க அம்மா கிட்ட சொன்னீங்களாமே, இந்த மாதிரி தினமும் நதி கிட்ட சாப்பாடு கொண்டு வந்து இங்க சாப்பிடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அடுத்த நாளுக்கு ஆபீஸ்க்கு எஞ்சி போறதுக்குள்ள ரொம்ப டயர்ட் ஆயிடுறீங்களாமே, அதெல்லாம் அம்மா சொன்னாங்க. அதனால நாங்களும் உங்களுக்கு உதவி செய்யலான்னு இருக்கோம். நீயும் அண்ணியும் சேர்ந்து பேசாம இந்த நதிக்கிட்டே ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுக்கோங்களேன். ஒரு கடை ஒண்ண போட்டுக்கோங்க. நாங்க அதுல உங்களுக்கு துணையா இருக்கோம். எங்க துணையில நீங்க முன்னேறுங்க. கண்டிப்பா படிப்படியா முன்னேறினா நல்லது நடக்கும். நம்மளும் அப்படி இப்படி இப்படின்னு எங்கேயும் போக தேவையில்ல. நதிக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டா மாதிரி இருக்கும். வீட்டு வேலை எதுவும் பெருசா இருக்காது. எல்லாம் நம்ம கடையிலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். என்ன சொல்ற?
ராகேஷ் சொன்னதுக்கு குசுமா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்ப ராஜேஷ் கூட அவரோட மனைவிக்கு என்ன மாதிரி பிசினஸ் எல்லாம் இங்க பண்ணலான்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. இங்க வியாபாரம் எல்லாம் செய்யறத பத்தி சரிதாங்க, ஆனா நாங்க பாட்டுக்கு காலையில இருந்து இங்க இருக்கோம், இல்ல சாயந்தரம் இருக்கோம்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்க, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர நீங்க, உங்களெல்லாம் யாரு பார்த்தப்பா?
நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிற குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல இருந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுல இருந்து இவ்வளவு நாள் எல்லாத்தையும் நீ தானே பாத்துக்கிட்ட. நீயும் உன் வியாபாரத்தை நடத்துற வழியை பாரு. குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்தே படிக்க வைக்கலாம். இப்போதைக்கு இதுல முன்னேற வழியை மட்டும் பாரு கீர்த்தி. எல்லாம் உங்க ரெண்டு பேருக்குமே சரியா இருந்தா நீயும் குசுமாவும் சேர்ந்து என்ன வியாபாரம் ஆரம்பிக்க போறீங்கன்றத சேர்ந்து பேசுங்க. புரிஞ்சுதா?
கீர்த்தியும் சரின்னு சொன்னா. கீர்த்தி சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவளும் குசுமாவும் சேர்ந்து பேசாம சாயந்தரம் ஆனா ஸ்நாக்ஸ், ராத்திரி ஆனா டின்னர் கடையை ஆரம்பிக்கலான்னு ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க. லைட்டா ஸ்நாக்ஸ், ராத்திரிக்கு டின்னர்னு அந்த கடையை ஆரம்பிச்சாங்க. முதல் தடவை ஆரம்பிச்ச போது அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி இல்லை, அதனால கொஞ்சோண்டு ஜனங்க மட்டும்தான் வந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் அதோட டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கவும் இவங்க அவங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபம் வந்தது. அவங்க எதிர்பார்த்ததை விடவே நல்ல லாபம். சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் கூட ராகேஷும் ராஜேஷும் கூட கீர்த்திக்கும் குசுமாக்கும் ரொம்ப உதவியா இருந்தாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா, கஸ்டமர்ஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நதி பக்கத்துல உட்காந்து குடும்பமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு கடையை மூடிட்டு வீட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க கௌசல்யா அம்மா. குடும்பம் ஒத்துமையா இருந்தா போதும், இப்படியே சந்தோஷமா இருந்தா போதுன்றது அவங்களோட ஆசை. அவங்க சந்தோஷத்தை எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கவும் செஞ்சாங்க.
அது பயங்கரமான மழை காலம். எங்க பார்த்தாலும் தண்ணி மழைன்னுட்டு இருந்தது. எப்ப பார்த்தாலும் அடிக்கடி அந்த ஊர்ல மழை வந்துகிட்டு இருந்தது. இப்படி எல்லாம் ஊர்ல நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னொன்னொரு பக்கத்துல கீர்த்தி, என்னடா மழை காலத்துல நம்ம பிசினஸ் நடக்கலையேன்னு கவலைப்பட்டா. அட என்னம்மா கீர்த்தி ஆச்சு உனக்கு? ஏன் உன் முகத்தை இப்படி வச்சிருக்க? வீட்ல இருக்க மருமக அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு லட்சணமா இருந்துக்கிட்டு வீடை அழகா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மாமியாரை கவனிச்சுக்கிட்டு மாமனாரை கவனிச்சுக்கிட்டு அப்புறம் கணவருக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்சு போட்டுக்கிட்டு சந்தோஷமா வீடை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதை விட்டுட்டு இப்படி பும்முன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லு? இந்த வீட்டுக்கு மருமகனா சந்தோஷமா இருக்க வேண்டாம். நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான் தா. மருமகனா சந்தோஷமா இருக்கணும் தான். ஆனா நீங்க ஒரு விஷயத்தையே மறந்துட்டீங்க பாருங்களேன். நானும் உங்க பையனும் சேர்ந்து சம்பாரிச்சாதான் இந்த வீடு ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா, அதுவும் மட்டும் இல்லாம குடும்பம் நடத்த முடியும். அதை மறந்துட்டீங்க. நீங்க என்னடானா அதெல்லாம் மறந்துட்டு அந்த காலத்து மாமியார் மாதிரி மருமகனா சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கணும், மருமகனா இப்படி இருக்கணும், மருமகனா இப்படி பாத்துக்கணும், எல்லாரையும் கவனிச்சுக்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும், சமைக்கணும், வீட்டை பெருக்கணும், அப்புறம் எல்லாரையும் கவனிச்சுக்கணும், இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப வேலையை யாரு பாப்பாங்களா? நானே இந்த மழையில என் பிசினஸ் என்ன ஆக போகுதுன்னு கவலையில உட்காந்துட்டு இருந்தா நல்லா எரியிற விளக்குல எண்ணெய ஊத்துற கதையா இருக்குல்ல நீங்க சொல்றது. நீங்களும் நாங்க படுற கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. என்னதான் இதெல்லாம் நடந்தா கூட டைமுக்கு எல்லாருக்கும் டிஃபன் பண்றேன், லஞ்ச் பண்றேன், டின்னரும் பண்றேன். என்னதான் நான் செஞ்சாலும் உங்களுக்கு தான் செய்யாத மாதிரி தான் தோணுதா நான் செய்யற வேலையெல்லாம்? இந்த மழை காலத்துல நான் என்ன பண்ண போறேனே தெரியல. இந்த பிசினஸை எப்படி நடக்குது போறேனே தெரியல. ஆனா மழை காலத்தை விட்டா என்ன பண்றது? ஓஹோ, ஐயோ பாவமா கீர்த்தி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது பாரு, இந்த வீடே இந்த குடும்பமே உன்னாலதான் நடக்குதுன்னுட்டு. நீ கல்யாணம் ஆகி இங்க வரத்துக்கு முன்னாடி நாங்க எல்லாம் ரோட்ல தான் இருந்தோம். ஏமா அதெல்லாம் நடக்கிறது நடக்கதான் செய்யும். இதுக்கு முன்னாடி நீ வரத்துக்கு முன்னாடி நாங்க எப்படி இருந்தோமோ இப்பயும் அப்படிதான் இருக்கோம். இந்த பிஸ்னஸ் கிஸ்னஸ் எல்லாம் என் பையன் பார்த்துப்பான். நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செஞ்சுக்கிட்டு இங்க இருந்தா போதும். இப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் அந்த வீட்டுக்கு ராஜேஷ் வந்திருந்தாரு. இந்த மாமியார் மருமகளை பார்த்து,
என்ன அம்மா, என்ன கீர்த்தி, ரெண்டு பேரும் இந்த மழையில அழகா பஜ்ஜி போண்டா செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுக்கிட்டு இப்படியா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? மழைக்கு பிசினஸ் கம்மியா தான் இருக்கும். ஏன் கீர்த்தி, அங்கேயே நம்ம ஷாப்பை வச்சுக்கலாமா இல்ல வீட்டுல டிஃபன் செஞ்சு விக்கலாமா?
என்னங்க, வெளியே பயங்கரமா மழை இருக்குங்க. நம்மளால தினமும் கடைக்கு போய் எல்லாத்தையும் பண்றது கஷ்டம். அதுவும் அந்த மழையில ஜனங்க அங்க வரைக்கும் நடந்து வரணும் நம்ம கிட்ட இருக்கிறத வாங்குறதுக்கு. என்ன கேட்டிங்கன்னா நம்ம வீட்லயே அழகா சின்னதா ஒரு யூனிட் மாதிரி போட்டு நம்மளே வேலை செஞ்சு எல்லாத்தையும் விற்க ஆரம்பிப்போம். மழைக்கு எல்லாரும் கஷ்டப்பட்டு அங்க போக வேண்டாம், நம்ம கிட்ட இருக்கிறத வாங்குவாங்க. அதுவும் வீட்டுக்கு வந்தே. இதனால கொஞ்சம் லாபம் வந்தா கூட நம்ம வீடு நடத்துறதுக்கு நம்ம எந்த சிரமப்படவும் வேண்டாம். கஷ்டம் இல்லாம வீடு நடந்தா போதுங்க. இங்க பாருப்பா, வீட்டு வேலையையும் கொஞ்சம் பார்க்க சொல்லு. எல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு போயிட்டீங்கன்னா எங்களுக்கும் வயசாகுது. வீட்டு வேலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உதவி செஞ்சா நான் மற்ற எல்லாத்தையும் பார்த்துப்பேன்னு கொஞ்சம் சொல்லிடுப்பா. முக்காவாசி வேலை நான் முடிச்சுக்கிறேன். ஆமா ஆமா அத்தை, நான் காலையிலே எந்திரிச்சு கடைக்கு போயிடுறேன். நீங்க தானே எல்லா வேலையும் செய்றீங்க. மனசாட்சியோட பேசுங்க. வெறும் சாதம் வடிக்கிறது மட்டும்தான் உங்க வேலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சாப்பிட்ற தட்டை கழுவி கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ வேலை செய்றீங்கல்ல இல்ல நீங்க? அப்போ என்ன சுத்த சொல்ல வந்துட்டீங்க? இதை கேட்டோன்னா ராஜேஷ் ரொம்ப கோவப்பட்டு அவங்க அம்மா கிட்ட,
அம்மா கீர்த்தி, என்ன இதெல்லாம்? எப்ப பாரு சண்டைதான் உங்க ரெண்டு பேருக்குள்ளயும். நாளையில இருந்து ஒழுங்கா இருக்கிற வழிய பாருங்க. அம்மா கீர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டு வேலையை முடிங்க. அம்மா அவளுக்கு உதவி செய்யுமா. கீர்த்தி, நீ என் கூட கொஞ்சம் வேலை பார்க்க வந்தாதான் எல்லாம் நடக்கும். என்னால தனியாளா எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது.
அப்படின்னு ராஜேஷ் சொன்னோன்னா கீர்த்தி டிஃபன் கடைக்கு ஓபன் பண்ண தயாரான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சா. அடுத்த நாளைக்கே என்னதான் மழை பெஞ்சாலும் சின்னதா ஒரு போர்டை போட்டு வீடு வாசல்லே டிஃபன் கடையை ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க.
என்ன கீர்த்தி இது, கடையை நம்ம ஓபன் பண்ணி ரெண்டு மணி நேரம் ஆறுது, இன்னும் ஒரு கஸ்டமரை கூட காணோம். இதுல வேற இந்த மழை வேற. கீர்த்தி, நீ ஒண்ணு பண்றியா? அக்கம் பக்கத்து வீட்டுக்கு எல்லாம் போய் கதவை தட்டி டிஃபன் கடை நடத்துறோம், டிஃபன் வாங்க வாங்கன்னு கூப்பிடு. வருவாங்களோ என்னவோ.
சரிங்க, நான் இப்பவே போய் எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்றேன். கீர்த்தி போய் விஷயத்த சொன்னா ஒவ்வொருத்தரா வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க நினைச்ச அளவுக்கு பிசினஸ் போல.
என்ன கீர்த்தி இது, வீடு வீடா போய் சொல்லியும் கூட பிசினஸ் நடக்கல. நீ கூப்பிட்டு பார்த்தா ஆனா இவ்ளோ பேர் தான் வந்திருக்காங்க.
என்னங்க பண்றது, மழை வேற இருக்குல்ல, எல்லாரும் வேற யோசிப்பாங்க. குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவு, விதவிதமா அவங்க வீட்லயே சமைச்சுப்பாங்களோ என்னவோ.
என்ன கீர்த்தி இது, எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்ம கடை இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சிருக்கோமே கடை மெயின் ரோட்ல, அங்க எல்லாரும் வந்து எப்பயும் சாப்பிடுவாங்க. என்னடா இப்படி சமைச்சு வச்சது காலி ஆகலையேன்னு ஒரு நாள் கூட நம்ம கடையில நான் ஃபீல் பண்ணதே இல்ல. இப்ப என்னடானா யாரும் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் இன்னைக்கு வரல. நம்ம கடையில வேலை செஞ்சானே ராமு, அவன் நேத்தி தான் வந்து கேட்டுட்டு போனான், அண்ணா கடையை எப்ப திறப்பீங்க, எனக்கு வீட்டுல சமைச்சு சாப்பிட கஷ்டமா இருக்கு நானு வேற சொன்னா. இப்படியே நடந்தா எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஆமாங்க, அந்த ராமு நம்ம கிட்ட ரொம்ப விசுவாசமா வேலை பார்த்தால, ரொம்ப ஏழை வீட்டை சேர்ந்தவ.
சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன், சமைச்சு அவனாலும் சாப்பிட முடியாத நிலைமை. நம்ம கொடுக்குற சம்பளத்துல தான் அவன் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தான். இப்போ அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க? நம்மளும் இப்போ வேலை கொடுக்கல அவனுக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே பன்னெண்டு மணி ஆச்சு. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் யாரு வந்து டிஃபனை வாங்க போறான்னுட்டு ரெண்டு பேரும் கடையை மூட்டு வீட்டுக்கு போனாங்க. என்னங்க இந்த மாதிரி கடை நடக்கலையேன்னு கஷ்டப்படாதீங்கங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கண்டிப்பா எல்லாருக்கும் கடையை பத்தி தெரிய வரும். அது வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு கீர்த்தி ராஜேஷ்க்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் அப்படியே பேசி பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதும் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா அங்க வந்திருந்தாங்க. ஆமாடி கீர்த்தி, ஏதாவது பஜ்ஜி போண்டா பண்ணிருக்கீங்களா? என் கணவர் பஜ்ஜி போண்டா இருக்கான்னு கேட்டாரு. வீட்டில் நான் பண்ணல, அதான் வாங்கலான்னு வந்தேம்மா உங்ககிட்ட. பஜ்ஜி போண்டா இல்லைன்னா கூட பானிபூரி பேல்பூரிலாம் பண்ணுவீங்களா? ஐயோ இல்லை ஆண்டி, நாங்கள் வெறும் டிஃபன் மட்டும்தான் பண்ணுறோம். அதுவும் காலையில தான். பஜ்ஜி போண்டாலாம் பண்ணல இது வரைக்கும். ஆனால் ஐயோ என்னம்மா, நான் வீட்டில் ஏதாவது சமைச்சு கொடுங்க சமைச்சு கொடுங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும் வீட்டில் காலையிலிருந்து அங்கேயே தான் இருக்காங்க. பேல்பூரி பண்ணு, பானிபூரி பண்ணு, சன்னா பண்ணு, பஜ்ஜி பண்ணு, போண்டா பண்ணு, பிரியாணி பண்ணுன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது பண்ண சொல்லி எங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால் முடியல. நீங்களாவது ஏதாவது விற்பீங்கன்னு வந்தா நீங்களும் இல்லைன்ட்டீங்களேம்மா. ஐயோ அப்படிங்களா ஆண்டி? சரி ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நான் பஜ்ஜி பண்ணி உங்களுக்கு தரேன் அப்படின்னுட்டு கீர்த்தி உடனே டக்கு டக்குன்னு பஜ்ஜியை போட்டு சுஜாதாக்கு கொடுத்தா. சுஜாதா அதை வாங்கிட்டு போகிறத பார்த்த நிறைய பேர் கேள்விப்பட்டா கீர்த்தியோட கடைக்கு பஜ்ஜி வாங்க வந்தாங்க. அதனால கீர்த்தி இன்னும் நிறைய பஜ்ஜி செஞ்சா. நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சுஜாதா மறுபடியும் வந்து, நீ கொடுத்த பஜ்ஜி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கம்மா, காலி பண்ணிட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது சாட், பேல் பூரி, பானி பூரி வேணுமா, அதை செஞ்சு தரியா? ஆ சாட் வேணுமா ஆண்டி? ஆ காலையில டிஃபன் பண்ணும்போது பூரி மாவு பிசைஞ்சு வச்சிருந்தேன், அதை வச்சு குட்டி குட்டியா பானிபூரி பண்ணிக்கலாம், பேல் பூரியும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நீங்கள் வெயிட் பண்ணுவீங்கன்னா நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஐயோ பரவாயில்லம்மா, எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணுறேன், பேர பசங்க கேட்பாங்க அப்படின்னுட்டு கீர்த்தி சொல்லிட்டு சாட் செய்யறதுக்கு தேவையான எல்லாம் எடுத்துட்டு வந்து செஞ்சு கொடுத்தா. சுஜாதா அம்மா சந்தோஷமா வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாரு ராஜேஷ். அதுக்கப்புறமா ராஜேஷ் வீட்டுக்குள்ள வந்து கீர்த்தி கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தாரு.
கீர்த்தி, நீ செய்யற எல்லாத்தையும் நான் பாத்துட்டு தான் இருந்தேன். எனக்கு ஒரு ஐடியா ஒண்ணு தோணுது. என்னவோ டிஃபன் நல்லா நடக்கிற மாதிரி தெரியல நம்ம கடையில. ஏன்னா காலையில எல்லாரும் இட்லி எல்லாம் சீக்கிரமா செஞ்சுக்கிறாங்க போல இருக்கு. பேசாம இந்த சேட்டே நல்லா போகுதுல்ல, அதையே நம்ம ஒரு சைட் தொழிலா ஆரம்பிக்கலாம். போக போக டெவலப் பண்ணிக்கலாம். நம்மளோட கடை அந்த ரோட்ல ரெடி ஆற வரைக்கும் இதெல்லாம் செஞ்சு பொழைச்சுக்கலாம். கீர்த்தி, என்ன சொல்ற?
ஆ சரிங்க, அப்படியே பண்ணலாம் அப்படின்னு கீர்த்தியும் ராஜேஷும் சேர்ந்து ரகடா சாட்டை ஆரம்பிச்சாங்க.
சாயந்தரம் ஆனதும் நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க ரகடா சாட் கடைக்கு வந்தாங்க. நல்லா நடந்தது அந்த பிஸ்னஸ். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு அவங்க டிஃபன் கடையை கூட ஆரம்பிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஒருத்தர் டிஃபன் கடையை பார்த்துக்கிட்டாங்க, இன்னொருத்தர் அந்த சாட் கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க.